சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டு கொண்டே கண்களுக்குள் பள்ளி கொண்டே.
என்ன சின்னதுரப்பா என்ன வச்சுக்கண்ணு வாங்காம அப்படி குறுகுறுன்னு பாக்குறீங்க?
அலமேலு, நீ இந்த சேலையில எம்புட்டு அழகா இருக்கிற தெரியுமா?
நெசமாவா?
அட ஆமாங்கிறேன், வயசு புள்ளையில கூட நீ இம்புட்டு அழகா இருந்தது இல்ல. வயசு கூட கூடத்தான் உன் அழகு இன்னும் மெருகேறி இருக்குதுன்னா பாத்துக்க.
அப்ப வயசு புள்ளையில நான் அழகா இல்லாம தான் என் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தீங்களாக்கும்?
அடி பைத்தியக்காரி, வயசு புள்ளையில நீ அழகா இல்லைன்னு யார் சொன்னது? அப்ப விட இப்ப ரொம்ப அழகா இருக்கிறேன்னு சொல்றேன். அப்பெல்லாம் தாவணி பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு இந்த மயத்தை பின்னி கூட போட மாட்டேன். வளைச்சு கொண்டையை ஒண்ணு சுத்திக்கிட்டு தண்ணி பிடிக்க தண்ணி பைப் அடிக்க வருவ. இப்ப போட்டிருக்கிறியே அந்த மேக்கப்லாம் இப்ப எதுவுமே இருக்காது. பாக்குறப்பெல்லாம் அழுக்கு மூஞ்சியோடவே தான் இருப்ப. அப்படி இருந்து என் கண்ணுக்கு ரொம்ப அழகாத்தானே தெரிஞ்ச. அதெல்லாம் அந்த காலம் அலமேலு. ஆனா இப்ப அப்படியா? ஏதேதோ தடவிக்கிட்டு பூசிக்கிட்டு ஆளை பாக்குறதுக்கு மினுமினுன்னு இருக்கிற. அப்ப நீ அழகாத்தான் அலமேலு இருந்த, ஆனா இப்ப பேர் அழகாவுல இருக்கிற. என்ன ஒரு வித்தியாசம்! அது இயற்கை அழகு, இது செயற்கை அழகு.
ஆமா, அழகுல போய் என்ன இயற்கை அழகு செயற்கை அழகுன்னு பிரிச்சுக்கிட்டு அழகா இருக்கிறல்ல போதாதா? நான் அழகா இருக்கிறேன்னு நீங்க மட்டுமா சொல்றீங்க? ஊரே அப்படித்தான் சொல்லுது. சின்ன தரப்பா, ஊர்ல இருக்கிற குமரிங்க கண்ணும் கிழவிங்க கண்ணும் இப்ப என் மேலதான் இருக்குது. எப்படி இருந்தாலுமே இப்ப இப்படி ஆயிட்டாலேன்னு எல்லா பொண்டுகளும் பொறாமையில பொங்கிட்டு திரியிறாளுங்க சின்ன தரப்பா.
ஆமா ஆமா, இவங்க அழகா பார்த்து ஊர்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைகளாம் பொறாமையில பொங்கி வழிஞ்சாங்க. இவங்க அதை பார்த்தாங்க.
ஆமாடி, அடியே ஊர்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏண்டி போகணும்? நீயே என் மேல பொறாம புடிச்சு போய் தாண்டி திரியிற.
யாரு? நானு? நான் உன் மேல பொறாம புடிச்சு போய் திரியிறேன். ஏ கிழவி, என்னைக்கு நீ அந்த சிலுக்க வீட்டுக்கு கூட்டு வந்து உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சியோ அன்னைக்கே உனக்கு பால்ல பேதி மாத்திரையை கலந்து நொங்கு எடுத்துருக்கணும். தப்பிச்சுக்கிட்ட.
என்ன சிம்ரன் சொல்ற? சின்ன துறைக்கு இன்னொரு கல்யாணமா?
என்ன சின்னதுரப்பா நீங்க அவதான் சொல்றானா நீங்களும் விவரம் கேட்டுட்டு இருக்கிறீங்க. போங்க போய் வேற வேலை இருந்தா போய் பாருங்க. வேலத்த பையலுக்கு எடுபடி வேலை செய்ய போக்கத்த பையன் எகிரிட்டு நின்னானா.
ஓஹோய், இந்த மாதிரி ஏதாவது பழமொழி சொல்லி பேச்ச மாத்திப்பெல்லாம் நினைச்சியோ உன்னை விடுறதா இல்ல. மூச்சுக்கு மூச்சு அத்தை மாமியார் அத்தை மாமியார் அத்தை மாமியார்னு சேவகம் பண்ணிக்கிட்டு பொங்கி போட்டு சம்பளம் இல்லாத வேலைக்காரியா குத்துக்கலாட்ட நான் இங்க இருக்கையில உனக்கு மருமவள அந்த இங்கிலீஷ்காரி கேக்குதோ?
சிம்ரனே, என்ன நடக்குது இங்க? சின்ன துறைக்கு கல்யாணங்கிற இங்கிலீஷ்காரிங்கிற எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றியா?
அடி எடுப்பட்டு சிரிக்கி கரெக்டா அந்த மனுஷங்கிட்ட போட்டு கொடுத்துட்டாலே இப்ப நான் எப்படி சமாளிப்பேன்? அது ஒண்ணும் இல்ல சின்னத்தரப்பா, அந்த இங்கிலீஷ்காரியும் நம்ம சின்னத்தரையும் குலோஜ் ஃப்ரெண்ட்ஸ். அதத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஏதோ கல்யாணம் மருமகன்லாம் பேச்சு வந்துச்சு, நீ வேற மாதிரி சொல்ற.
அது அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிறாங்களா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போக போதா, அதான் சொல்லிட்டு இருக்கிறா. அதை கூட புரிஞ்சுக்கிறேன், மக்கு மாட்டேங்கிறீங்க போங்க.
ஆத்தாடி, கிளவி சரியான தில்லாலங்கடியா இருக்கும் போல இருக்குது, எப்படி சமாளிக்குது பாரு. இந்தா வாரேன், இந்தா வாரேன் அத்தை மாமியாரோ. ஓ மாமோ, உங்க போண்டாட்டிய துளி கூட நம்பாதீங்க, விஷயம் என்னன்னு நான் சொல்றேன். நம்ம ஊர்ல ஒரு வெளிநாட்டுக்காரி சுத்திட்டு இருக்கிறாள்ல.
யாரு அந்த புது வீட்டு குடி வந்திருக்கிற பிள்ளையா?
ஆ, அவளே தான். அவளும் உங்க போண்டாட்டியும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. இந்த ஒன்னா படுத்து ஒன்னா எந்திரிச்சு ஒரே தட்டுல தின்னு ஒன்னா போய் ஒன்னா வருவாங்கல்ல, அந்த மாதிரியான ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவளை உன் பையனுக்கு ரெண்டாம் தரமா கட்டி வச்சு இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டாடணும்னு உன் போண்டாட்டி நினைக்குது. இதை கூட பொறுத்துக்கோ மாமா, உங்க பையன் என்ன டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க போறாராம். இதை நான் சும்மா விட மாட்டேன் மாமா, எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். உங்க பையன் மட்டும் என்ன டைவர்ஸ் பண்ணாரு, அப்புறம் நான் உங்க போண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணி விடுவேன்.
என்ன அலமேலு இதெல்லாம்? என்ன நடக்குது இந்த வீட்டுல? மாமியார் மருமகள் அப்பப்ப சண்டை பண்ணிக்கிறீங்க கூடிக்கிறீங்கன்னு பார்த்தா நீ உன் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு வந்துட்டியா? எதுக்கு இந்த வயசுல தேவையில்லாத சகவாசத்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருக்கிற?
ம், அப்படி கேளுங்க மாமா.
சின்ன துறைக்கு பொண்டாட்டியே தான் சிம்ரன் இருக்குதுல்ல, அப்புறம் எதுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிற? நானும் நீ எங்கேயோ போற எங்கேயோ வரேன்னு எதையும் கண்டுக்காம அமைதியா இருக்கிறேன். ஆள் தான் மாறி போயிட்டேன்னு பார்த்தா புத்திமுள்ள மாறி போயிருக்கு. இதெல்லாம் சரியில்லை அலமேலு.
Jolly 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 jolly. அத்தை மாமியார் திட்டு வாங்கும்போது எப்படி சந்தோஷமா இருக்குது. இந்த அத்தை மாமியார் கண்ணு தண்ணி விடுறத நான் பார்க்கணும். திட்டுங்க மாமா, நல்லா திட்டுங்க மாமா.
அட நீங்க வேற சின்னத்தரப்பா, உனக்கு மட்டும் கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா அந்த சிலுக்க கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்னு ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் சிம்ரனை டைவர்ஸ் பண்ணி போறேன், நீ சிலுக்க கல்யாணம் பண்ணி வைங்கிறான். என் பையனை இவன் எந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருந்தா எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு காவ காத்துக்கிட்டு இருந்தது மாதிரி எடுத்த எடுப்ப டைவர்ஸ் பண்றேன்னு சொல்லியிருப்பான். அவ அவ புருஷனை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்க என்னென்னமோ பண்றாளுக. இவ சும்மா ஒரு பேண்ட் சொக்காயை மாட்டிக்கிட்டு ஆம்பளை கணக்கா மாடு மாதிரி திரிஞ்சா எந்த முந்தானையில முடிஞ்சு வைப்பாளாம்?
ஏன் அத்தை மாமியார, நான் தான் பேண்ட் சோக்கா போட்டிருக்கிறேன். அந்த சிலுக்கு மட்டும் என்னவா அப்படியே தலை தலைன்னு சேலையை கட்டி தலை நிறைய பூ வச்சு குனிஞ்சதுல நிமிராம நடக்கிற அளக்கும். நானாவது பேண்ட் போட்டிருக்கிறேன், அந்த சிலுக்கு ஒரு டவுசரை மாட்டிக்கிட்டு கீழே ஒரு சாக்ஸை போட்டுக்கிட்டு திரியிறா. அவளை பார்த்தா மட்டும் அச்சம் மடம் நாணம்லாம் இருக்கிற பொம்பளை மாதிரி தெரியுது, என்ன பார்த்தா மட்டும் ஆம்பளை மாதிரி தெரியுதோ? ரெண்டு நாள் சேர்ந்தாப்புல உனக்கும் உன் மவனுக்கும் துணி துவச்சு போட்டு சோறாக்கி போட்டு சேவகம் பண்ண மாட்டா பாத்துக்க. அதுவும் உன் மவனுக்கு ஒரு நேரத்துக்கு தோசை ஊத்தி கொடுத்தானாலே அடுத்த நாள் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிடுவா. கல்லு தோசையில ஆரம்பிச்சு ஆனியன் தோசை, ரவா தோசை, முட்டை தோசை, நெய் தோசைன்னு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும்.
உன் மொகர கட்டைக்கு ஒரு மருமவ போதும்.
அட விடு சிம்ரனே, புத்தி கட்டத்தனமா ஏதோ பண்ணிவிட்டா. நீ வாக்குல கோவத்துல ஏதோ டைவர்ஸ் கிவர்ஸ் பண்ணிப்படாத. நீ வாக்குல அவளை டைவர்ஸ் பண்ணிவிட்டீங்கன்னா அப்புறம் என் பொழப்பு அம்போன்னு போயிரும்.
யோ கூறுகட்ட மனுஷா, இம்புட்டு வயசாகி இன்னும் விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. என்னெல்லாம் பாருங்க, எல்லா விஷயமும் தெரியும். நாலு பேத்து கூட பழவனத்தானே நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீட்டுக்கு முன்ன வந்தவன் நான், நான் அவளுக்கு மாமியா. அவ என்ன டைவர்ஸ் பண்ண முடியாது, நான் தான் அவளை டைவர்ஸ் பண்ண முடியும்.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
அலமேலு, நீ சொன்னது கரெக்ட் தான். நானும் இனிமே உன்ன மாதிரி நாலு பேத்து கூட பழவி நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
அவளை விடு சிம்ரனு, பூமாரி எங்க கண்ணிலே தெம்பிட மாட்டேங்குது, பள்ளிக்கூடம் போயிருச்சா?
யாரு இந்த சைத்தான் கா பச்சாவா? அவ உங்க பொண்டாட்டி மாதிரியே பெரிய டான்சர் ஆயிட்டா மாமா. அவங்க பள்ளிக்கூடத்துல பொங்கல் செலிப்ரேஷன் வைக்கிறாங்களாம், அதுக்கு இவ டான்ஸ்ல சேர்ந்துருக்கிறா. வீட்டுக்கு வந்த நேரத்துக்கும் அந்த ரூமுக்குள்ள போய் பாட்டு போடுறது என்ன, ஆட்டம் ஆடுறது என்ன, அடாடாடாடாடா ஒரே கூத்து தான் போங்க. என்ன ஆட்டம் ஆடுறா தெரியுமா மாமா? அவ ஆடுற ஆட்டத்துக்கு அடுத்த மைக்கேல் ஜாக்சன் அவார்டே கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
அப்படியா? என் பேத்தி டான்ஸ் எல்லாம் ஆட போகுதா?
ஐயோ அதை ஏன் கேக்குறீங்க? சோறு தின்னாலும் டான்ஸ், பல்லு விளக்குனாலும் டான்ஸ், குளிச்சாலும் டான்ஸ், பாத்ரூம் போனா கூட டான்ஸ், அது ஏன் தூங்குனா கூட டான்ஸ் ஆடிட்டு தூங்குறா மாமா.
அவ அவார்டு வாங்குறது இருக்கட்டும் முடி, நீ எப்ப ரேஷன் கடையில போய் டோக்கன் வாங்க போற? எவ்வளவு பார்த்தாலும் ரேஷன் கடையில கரும்பு வாங்கணும் கரும்பு வாங்கணும்னு தின்னுட்டு இருக்கிறாளுங்க. நீயும் போய் வாங்கிட்டு வந்தா நாமளும் கடிக்கலாம்ல. ஒரு வாரமா கொடுக்குறாங்களாம்டி, நீ இன்னும் வாங்காம இருக்கிற. கடைசியா போ, ஒண்ணுத்துக்கு அவ தக்க கரும்பு தூக்கி கொடுப்பானுங்க.
ஏன் நல்லா பட்டு சேலையை கட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு அந்த சிலுக்கு கூட சேர்ந்து சுத்தம் மட்டும் தான் தெரியுமோ? ரேஷன் கடையில போய் கியூல நின்று கரும்பு வாங்கிட்டு வந்து வெட்டி வெட்டி திங்கிறது யார் வேணாங்கிறது? அப்படியே கட்டின சேலை மடிப்பு மாறாம நீ உக்காந்தே இருப்ப, நான் போய் கியூல நின்று கரும்பு வாங்கின்னு தருவேன், நீ வெட்டி திங்கணுமாக்கம்.
அடியே சிம்மு, போய் வாங்கிட்டு வந்தாடி. போன பொங்கலுக்கு தின்னது, பொங்கல் வந்தா தான் கரும்பே கிடைக்குது. அது இலவசமா கிடைக்கல, அது ஏன் விடணும், போய் வாங்கிட்டு வந்தாடி. ரேஷன் கடையில ரோடு வரைக்கும் வரிசை கட்டி நிக்கிறாங்க. நான் போய் வெயில நின்னு வாங்கணும், அத்தை மாமியார் கருத்து போயிட மாட்டேனா? நீ போய் வாங்கிட்டு வந்தாடி சிம்மு.
ஆமாமா, வெயில்ல நின்னா போட்டிருக்கிற பெயிண்ட் எல்லாம் உருகி வந்துரும்.
ஏன் சின்னதுரப்பா, நாங்க மாமியார் மருமக ஏதோ பேசிக்கிறோம் ஏதோ பண்ணிக்கிறோம், நீங்க ஏன் குறுக்க வரீங்க? போய் பேப்பர் படிக்கிற வேலை, டிவி பாக்குற வேலை ஏதாவது இருந்தா பாருங்க போங்க.
அதுவும் சரிதான். மாமியாலாச்சு மருமவளாச்சு, நமக்கு எதுக்கு வம்பு, நான் போறேன்.
ஏன் அத்தை மாமியார நீ அப்படியே தக்க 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 தக்கன்னு மின்ற, நாங்க அடுப்புல வச்ச கறி சட்டி இடம் கரிஞ்சு போயா கிடக்குறோம். வெயில்ல போய் வரிசையில நின்னா நீ மட்டும் தான் கருத்து போவியா? நான் தான் கருத்து போவேன்.
ஏ சிம்மு, என்னடி உன் அத்தை மாமியார் இது கூட செய்ய மாட்டியா? வீட்டுக்குள்ளாரே செய்யற வேலை ஏதா இருந்தாலும் சொல்லு, நான் செய்யறேன். நீ போய் கரும்பு வாங்கிட்டு வந்தாடி. நீ இந்த வீட்டுக்குள்ளாரே எந்த வேலை வேணாலும் சொல்லு, நான் செஞ்சு தருவேன். நீ போய் கரும்பு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, அது போதும்.
இது நல்ல டீலா இருக்கே, எனக்கு ஓகே எனக்கு ஓகே எனக்கு ஓகே. அத்தை மாமியாரே உனக்கு ரேஷன் கடையில போய் இப்பவே கரும்பு வாங்கிட்டு தரேன், ஆனா நீ வீட்டுல செய்யற வேலையை மட்டும் செஞ்சு வச்சிரு போதும்.
ம், கண்டிப்பா செஞ்சு வைக்கிறேன். என்ன வேலைன்னு மட்டும் சொல்லிட்டு போ, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
இது இதுதான் என் அத்தை மாமியார். வீட்டுல இருக்கிற வேலையில நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற பத்தியா? உன்ன மாதிரி அத்தை மாமியார் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா இல்லையா பண்ண, என்ன மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி. யாருமே இவ்வளவு நாளா உனக்கு தெரியாம போச்சு. என் பெருமை எதுக்கு நானே சொல்லிக்கிட்டு, நீ வேலையை மட்டும் சொல்லிவிட்டு போ. நீ வர்றதுக்குள்ள நான் முடிச்சு வைக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஐயோ, அந்த கடவுளே நேர்ல வந்து என் பாரத்தை குறைச்சு வச்ச மாதிரி இருக்குது. என் அத்தை மாமியார எந்த வேலை வச்சாலும் செய்வியா?
எந்த வேலை வச்சாலும் செய்வேன், ஆனா வீட்டுக்குள்ளே செய்யற வேலையா இருக்கணும்.
சத்தியமா?
அடி என்னடி நீ, இதுக்கெல்லாமா போய் சத்தியம் கேட்பாங்க?
நீ சொல்லு அத்தை மாமியார, சத்தியமா எந்த வேலை வச்சாலும் செய்வியா?
இவன் என்ன திரும்ப திரும்ப கேட்கறத பார்த்தா சத்தியத்தை வாங்கிட்டு வேற எதுவும் வேலை வச்சிருவாளோ? சிம்மு, சத்தியமா வீட்டை விட்டு வெளியே போகாம வீட்டுக்குள்ளே செய்யற வேலை எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்வேன்.
அம்மா சத்தியமா?
அடி யாரடி நீ? அம்மா சத்தியம், அப்பா சத்தியம், தாத்தா சத்தியம், பாட்டி சத்தியம், எல்லா சத்தியமா செய்வேன்.
அப்ப சரி, அத்தை மாமியார்னா அத்தை மாமியார் தான், பேச்சு மாற மாட்டேன்னு எனக்கு தெரியும். சரி, நான் ரேஷன் கடைக்கு போய் டோக்கனை வாங்கி உனக்கு நல்ல கரும்பா பார்த்து வாங்கியாரேன். நீ அதுக்குள்ள என்ன பண்றனா, இந்த வீட்டெல்லாம் ஒட்டடை அடிச்சு இருக்கிற பாத்திரத்தை பூரா பொறுக்கி போட்டு விளக்கி வச்சுட்டு, அழுக்கு துணியெல்லாம் பொறுக்கி போட்டு துவைச்சு போட்டுட்டு, வீட்டெல்லாம் லைசால ஊத்தி நீட்டா தொடச்சு வைக்கிற. தர அப்படியே பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கணும், மூஞ்ச பார்த்தா பளிச்சுன்னு தெரியணும், அப்படி தொடச்சு வைக்கிற. நாளைக்கு காப்பு கட்டணும்ல, அதனால வீட்டை நீட்டா சுத்தம் பண்ணி வச்சிரு. நான் போய் கரும்பு வாங்கிறேன், ரெண்டு பேரும் வெட்டி வெட்டி திங்கலாம். சரியா? பாய் அத்தை மாமியாரே.
தாமரை, என்ன இன்னும் அடுப்படியில ஊட்டிட்டு இருக்கிற? மணி என்ன ஆகுதுன்னு பாத்தியா?
அட ஏமாமா சமையல் கட்ட வரைக்கும் தேடி வந்துருக்கீங்க, எதுவும் வேணுமா?
எனக்கெல்லாம் ஒண்ணும் வேணாம் தாமரை. வீடு சுத்தம் பண்றேன், பாத்திரம் தேய்க்கிறேன், துணி துவைக்கிறேன்னு எம்பிட்டு வேலை காலையில இருந்து செஞ்சுட்டு இருந்த. உனக்கெல்லாம் உடம்பு அழுக்கவே அழுக்காதா? நமக்கெல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு மூணு மணி நேரம் வயல்ல வேலை செஞ்சுட்டோம்னா ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ மரத்தடியில சாஞ்சு படுத்தா தான் திரும்ப எந்திரிச்சு வேலை செய்ய முடியுது. அப்படி வேலை செஞ்சுட்டு வந்து சுடு தண்ணியில ஒரு குழியில போட்டாதான் இந்த உடம்பு வலிக்கு செத்தா நல்லா இருக்குது. இல்லைன்னா எங்க அந்த உடம்பு வலியில தூக்கமும் வர மாட்டேங்குது, ஒன்னும் வர மாட்டேங்குது. நீ எப்படித்தான் காலையில இருந்து இன்னும் மணி பதினொன்னாவது இன்னமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற? உனக்கெல்லாம் உடம்பு வலியே வராதா? அப்பப்பப்பா, இந்த பொம்பளைங்க மட்டும் எப்படித்தான் தூங்கி எந்திரிச்சதுல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னே தெரியல.
ஏமாமா எங்களை மட்டும் என்ன இரும்புலேயே செஞ்சு வச்சிருக்கு? எங்களுக்கும் எல்லாம் வலிக்கத்தான் செய்யுது. எந்த வழி வந்தாலும் பொறுத்துக்கிட்டு செஞ்சு தானே ஆகணும். நாளைக்கு காப்பு கட்டணும், அதுக்கு அடுத்த நாள் பொங்க வைக்கணும், அதனால இன்னைக்கே எல்லா வேலையும் முடிச்சு தானே ஆகணும்.
அதெல்லாம் தெரியுது தாமரை. இம்புட்டு வேலை இருக்கையில பிள்ளைகளை ஏதாவது ஒத்தாசை வச்சுக்கலாம்ல, ஏன் தனியா செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற?
எல்லாரும் தான் கூட மாட வந்து வேலை செஞ்சாங்க மாமா, யார் தான் செய்யல? இந்த அவங்கவுங்க ரூம் எல்லாம் ஒதுங்க வச்சு கொடுத்தாங்க, துணி துவச்சு போட்டேன், அதெல்லாம் காய வச்சாங்க, எல்லாரும் தான் வேலை செஞ்சாங்க.
யானத்தை விலைக்கு வச்சுட்டு திரும்ப ஆக்காமல இருக்கும் திங்காமல இருக்கும். அந்த யானம்லாம் சேர்ந்து போய் கிடந்துச்சு, அதெல்லாம் விலைக்கு எடுத்து வச்சேன். அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான் அந்த வந்துட்டேன்.
சரி தாமரை, சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு நேரத்துல படுத்து எந்திரி. நான் என்ன கேட்க வந்தேன்னா, சாயந்தரம் காப்பு கட்டுறதுக்குள்ள உங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் போய் துணி எடுத்துட்டு வந்துருவோம்.
மாமா இப்பதானே தீபாவளிக்கு எடுத்தோம், அதுக்குள்ள எனக்கு எதுக்கு? பிள்ளைங்களுக்கு மட்டும் எடுத்து கொடுங்க போதும். சும்மா தீபாவளி பொங்கல் கல்யாண நாளுன்னு வருஷத்துக்கு நாலு சீலை வாங்கி வாங்கி பீரோல அடிக்கத்தான் வச்சிருக்கிறோம். எங்க போறோம் வரோம் கட்டுறதுக்கு? எல்லாம் சேர்ந்து போய் கிடக்கிற சீலையை கட்டினாவே போதும். நீங்க பிள்ளைங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுங்க.
ஏ தாமரை, உனக்கு தீபாவளிக்கு வாங்கி கொடுத்த சேலைய அவ கட்ட விட்டாள், அவ அதான் அவ புடிங்கி கட்டிக்கிட்டாளே. எனக்கு மனசே ஆறல தாமரை, பொங்கலுக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல சேலைய வாங்கி கொடுத்தே ஆகணும்.
அட விடுங்க, எம்புட்டோ பிரச்சனை கிடக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அவ அந்த சேலையை கட்டணும்னு ஆசைப்பட்டு இருந்திருப்பா போல. அதை வாயை திறந்து என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கொடுத்துருப்பேன். அதுக்கு இந்த மாதிரி நாடகம் நடிச்சிருக்க தேவையில்ல. சரி விடுங்க மாமா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சேலை நெய்யும் போதே இந்த சேலை இன்னாருக்கு தானே அந்த சாமி பேர் எழுதி வச்சிருவாராம். அப்படி அந்த சேலையில உங்க தங்கச்சி பேர் தான் எழுதி வச்சிருப்பார் போல. அந்த சேலையை எனக்குன்னு வாங்கிட்டு வந்தா என்னால எப்படி கட்ட முடியும்? அதான் உங்க தங்கச்சிக்கு போயிருச்சு.
ஓ அப்படியா சங்கதி? நீங்க கட்டுற சேலையில மட்டும்தான் அந்த சாமி பேர் எழுதி வைப்பாரா, இல்ல நாங்க கட்டுற வேஷ்டி சொக்கா பிள்ளைங்க போடுற கவுனு சுடிதாரு எல்லாத்துலயுமே பேர் எழுதி வைப்பாரா?
அது என்னமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. பொம்பளைங்க கட்டுற சேலையெல்லாம் சாமி பேர் எழுதி வைக்கும்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் என்னத்தை கண்டேன்? எது சொன்னாலும் விளையாட்டு தான் மாமா உங்களுக்கு.
சரி சரி, நான் சும்மா தமாசுக்கு தான் சொன்னேன். சேலைன்னா நீங்க கட்டுற எல்லா சேலையிலுமே பேர் எழுதி வச்சிருக்காது. கல்யாணத்துக்கு கட்டுறீங்கல்ல முகூர்த்த பட்டு, அந்த பட்டுல தான் இந்த பட்டு இந்த பொண்ணுக்கு தான் அப்படின்னு பேர் எழுதி வச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அது நெசமா பொய்யான்லாம் தெரியாது தாமரை, சொல்லுவாங்க அவ்வளவுதான்.
ஆ, பாரு உங்களுக்கு தெரியுது, சேலை கட்டுற எனக்கு தெரியல.
சரி சரி, பிள்ளைங்கெல்லாம் தூங்கிட்டாங்களா என்ன?
ஆ அவளுக்கு அப்பவே சாப்பிட்டு படுத்துட்டாளுக. ஆனா தூங்கிலாம் இருக்க மாட்டாளுக. அந்த போனை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி தள்ளிக்கிட்டே இருப்பாளுக. அப்படி என்னதான் இருக்கும் அந்த போன்ல?
தூங்க வேண்டிய நேரத்துல என்ன அப்படி போனை நோண்டிக்கிட்டு? பிள்ளைங்க கெட்டு போறதுக்கு பல வழி இருக்குது, அதுல போனும் ஒண்ணு. அங்க இங்கன்னு எது எது நடக்கிறத பார்த்தா அடி வயித்துல புளிய கரைக்குது. நீ என்ன சாதாரணமா போனை நோண்டிட்டு இருக்கிறாளுன்னு சொல்லிட்டு இருக்கிற? நாம தான் பிள்ளைங்களை சாக்கிறதே கண்டிச்சு வளர்க்கணும். இப்படி நாமளே ஒவ்வொன்றுத்துக்கும் இடம் கொடுத்துட்டு இருக்க கூடாது.
ஐயா நீங்க என்ன இப்படி கோவப்படுறீங்க? அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க விவரமான பிள்ளைங்க மாமா, எந்த தப்பு தவறும் பண்ண மாட்டாளுக.
நம்ம பிள்ளைங்களை எதுவும் சொல்லல, காலம் கெட்டு கிடக்குது தாமரை. காலையில நல்லா பள்ளியிடம் போற புள்ள சாயந்தரம் நல்லபடியா ஊர் திரும்ப மாட்டேங்குது. அதுக்கு தான் சொல்றேன், நல்லா கவனமா பாத்துக்க பிள்ளைங்கள.
சரி சாமி, இனிமே அவளுக்கு கையில போனே கொடுக்கல போதுமா? நேரத்துக்கு நீங்க கோவப்படாதீங்க, போய் படுத்து தூங்குங்க, காலையில நிறைய வேலை இருக்குது.
என்ன இப்ப கோவப்படுறேன்? நம்ம பிள்ளைங்க நல்லதுக்கு தான் சொல்றேன்.
ஆமா உங்க பிள்ளைங்க நல்லதுக்கு தான் சொல்றீங்க, யார் இல்லைன்னு சொல்றது? பொசுக்கு பொசுக்குன்னு இந்த கோவம் எங்க இருந்து வருதுன்னே தெரியல.
சரி சரி, நாளைக்கு காப்பு கட்டுறதுக்கு வேற ஆவாரம்பூ பூலா பூலாம் தேடி பறிக்கணும். நான் போய் படுக்கிறேன். எனக்கு ஒரு சொம்பு தண்ணி மட்டும் கொண்டாந்து வச்சிரு.
ம் நான் கொண்டாந்து வைக்கிறேன், நீங்க போய் படுங்க. ஆத்தாடி, என்ன இந்த மனுஷன் எப்ப நல்லா பேசுறாரு எப்ப கோவப்படுறாருன்னு தெரிய மாட்டேங்குது.